யூட்டன் போட்ட அமலாக்கத்துறை. துரைமுருகனுக்கு வைக்கப்பட்ட குறியை கே என் நேருவுக்கு திருப்பி விட்டது யார்? திமுகவில் நடக்கும் பயங்கரம். கருப்பு கொடியுடன் திமுகவினர் குவிந்ததால் களமிறக்கப்பட்ட மத்திய காவல் படை. வணக்கம் நண்பர்களே. திமுக ஆட்சி தொடங்கியதிலிருந்தே பல அமைச்சர்கள் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்து வருகிறார்கள். என்றாலும் திமுகவானது ஊழல் செய்துவிட்டு அதிலிருந்து எஸ்கேப் ஆவதில் கில்லாடிகள். அந்த அளவுக்கு விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்வார்கள். அதன் காரணமாகவே பல அமைச்சர்கள் தொடர்ந்து எஸ்கேப் ஆகி வந்தார்கள். இந்த நிலையில் இன்று அமைச்சர் கே என் நேருவை அமலாக்கத்துறை சுற்றி வளைத்திருக்கிறது. இன்று காலை அமைச்சர் கே என் நேரு, அவரது மகன் அருண் நேரு, அவரது சகோதரர் கே என் ரவிச்சந்திரன் வீட்டிற்கு சொந்தமான வீடு அலுவலகங்களில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இப்படி திடீரென்று அமலாக்கத்துறை சுற்றி வளைத்ததன் காரணம் என்ன என்று விசாரித்த போது கே என் நேருவின் தம்பி ரவிச்சந்திரனின் வங்கிக் கணக்கில் கோடிக்கணக்கில் சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதோடு அவர் தன்னிடத்தில் பணியாற்றும் நபர்களின் வங்கிக் கணக்கிலிருந்தும் கோடிக்கணக்கில் பண பரிவர்த்தனை செய்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக அமைச்சர் கே என் நேருவும் அவரது தம்பியும் பல நிறுவனங்களை நடத்தி வருகிறார்கள். ஆனால் அமைச்சர் கே என் நேரு அரசியல் பணியில் பிஸியாக இருப்பதால் அவரது கட்டுமான நிறுவனங்கள் மற்றும் மின் உற்பத்தி நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து பொறுப்பையும் அவரது தம்பி ரவிச்சந்திரன் தான் நடத்தி வருகிறாராம். அதன் காரணமாகவே தற்போது அவரும் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி அவர்களது டிவிஎச் என்கிற குழுமத்திற்கு சொந்தமான இடங்களில் ரைடு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ரைடில் மிகப்பெரிய அளவில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடைபெற்றுள்ள ஆதாரங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாம். குறிப்பாக அமைச்சர் நேரு இந்த நிறுவனங்களில் தனக்கு சம்பந்தமில்லை என்று கூறிய போதும் அவர் தம்பி நடத்தும் அனைத்து நிறுவனங்களும் கே என் நேருவுக்கு சொந்தமானதுதான் என்றும் தெரிய வந்துள்ளது. அந்த அளவுக்கு பல ஆவணங்கள் அவரது வீட்டிலும் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாம். இதனால் பல ஆயிரம் கோடி அளவில் அவர் சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்திருப்பதாக அமலாக்கத்துறை வட்டார தகவல் தெரிவிக்கிறது. இதன் காரணமாகவே இந்த ரைடு நடந்து முடிந்தபோது அமைச்சர் நேரு மற்றும் அவரது தம்பி, அவரது மகன் ஆகிய மூன்று பேரும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இப்படி முக்கியமான ஆவணங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றிய தகவல் தெரிந்ததை அடுத்து தற்போது திமுகவினர் இந்த ரைடுக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் ரைடு நடத்தி வரும் இடங்களில் பதட்டம் ஏற்பட்டு துணை ராணுவ படையினர் குவிக்கப்பட்டுள்ளார்கள். ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி வீட்டில் சோதனை நடத்திய போது அதிகாரிகள் மீது செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் தாக்குதலில் ஈடுபட்டதோடு அவர்களது வாகனங்களையும் உடைத்தார்கள். அதன் காரணமாகவே அதுபோன்ற அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெற்றுவிடக்கூடாது என்பதற்காகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தற்போது துணை ராணுவ படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் வருமான வரித்துறையினர் கொடுத்த தகவல் அடிப்படையில் தான் இந்த அமலாக்கத்துறை ரைடு நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறுகிறார்கள். காரணம், அமைச்சர் கே என் நேருவின் நிறுவனங்களிலிருந்து பல ஆயிரம் கோடிகள் மறைக்கப்பட்டு வரி ஏய்ப்பு செய்திருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த பல ஆதாரங்களை வருமான வரித்துறையினர் கொடுத்ததின் அடிப்படையில் தான் தற்போது அமலாக்கத்துறை களத்தில் இறங்கியிருக்கிறதாம். அதோடு டாஸ்மாக் ரைடுக்கு முன்பு துரைமுருகனின் நீர்வளத்துறையை சார்ந்த மணல் குவாரியில் நடத்தப்பட்ட ரைடில் ஏகப்பட்ட சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை கண்டறிந்தது. குறிப்பாக மாவட்ட கலெக்டர்களின் தடையை மீறி சட்டவிரோதமாக மணல் குவாரிகளில் மணல் அள்ளப்பட்டு விற்பனை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதில் பல மணல் மாஃபியாக்கள் செயல்பட்டு வந்ததாகவும் அவர்கள் அனைவரும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் எங்களால் அவர்களை எதுவும் செய்ய முடியவில்லை என்று ஐந்து மாவட்ட கலெக்டர்கள் அமலாக்கத்துறைக்கு நடத்திய விசாரணையில் தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக இந்த மாவட்ட கலெக்டர்களிடத்தில் விசாரணை நடத்த அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிய போது திமுக அரசு அதற்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கை உடைத்து விட்டு வந்து ஐந்து மாவட்ட ஆட்சியர்களிடத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அப்போது அவர்கள் அப்ரூவராகி மணல் மாஃபியாக்களின் அனைத்து செயல்பாட்டையும் புட்டு புட்டு வைத்தார்கள். அந்த சமயத்தில் தான் அமலாக்கத்துறையைச் சேர்ந்த ஒரு நபர் லஞ்சம் வாங்கியதாக கூறப்பட்ட நிலையில் அந்த விசாரணை நிறுத்தி வைக்கப்பட்டது என்றாலும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அமைச்சர் துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்த் எம்பியின் பள்ளி கல்லூரிகளில் ரைடு நடத்திய அமலாக்கத்துறை மீண்டும் அமைச்சர் துரைமுருகனின் வீட்டை தான் குறிவைத்திருக்கிறார்கள். அவரது வீடு அலுவலகங்களை குறிவைத்துவிட்டு மீண்டும் மணல் குவாரி ஊழலை கையில் எடுக்க திட்டமிட்டுள்ளார்கள். ஆனால் திடீரென்று கே என் நேருவின் நிறுவனங்களில் ஏகப்பட்ட முறைகேடு நடக்கிறது. அதனால் அங்கு சோதனை நடத்த வேண்டும் என்று வருமான வரித்துறை கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் தான் துரைமுருகனை தற்போதைக்கு தள்ளி வைத்துவிட்டு அமைச்சர் கே என் நேருவையும் அவரது தம்பி மற்றும் மகனையும் சுற்றி வளைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக திமுக வட்டாரம் கடும் பதற்றமடைந்திருக்கிறது. செந்தில் பாலாஜியை தொடர்ந்து கே என் நேருவையும் தட்டி தூக்கி விடுவார்களோ என்று பலத்த அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள். அடுத்த செய்தி, யார் அந்த தியாகி? சட்டசபையில் பரபரப்பை ஏற்படுத்திய அதிமுகவினர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் என்பதை கையில் எடுத்து திமுகவுக்கு எதிரான அரசியலை செய்த அதிமுக இன்று காலை அந்த தியாகி யார் என்கிற பேட்சை சட்டையில் குத்தியபடி டாஸ்மாக்கில் நடைபெற்ற ஆயிரம் கோடி ஊழல் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் சபாநாயகர் அப்பாவுவோ அதற்கு அனுமதிக்கவில்லை. இதன் காரணமாக அதிமுகவினர் கடும் அமளியில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பது போன்று கொடுத்து ஆயிரம் கோடியை ஊழல் செய்த தியாகி யார் என்று அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இதனால் சட்டசபையில் பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. அதையடுத்து அதிமுகவினர் அவையிலிருந்து ஒரு நாள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார்கள். இதன் பிறகு mk.stalin சட்டசபையில் பேசும்போது எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட அதிமுகவில் தற்போது எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். இவர் மீது ஏகப்பட்ட வழக்குகள் உள்ளது. அதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளவே யார் காலிலோ போய் விழுந்து இருக்கிறார். அப்படிப்பட்டவர் திமுகவினர் ஊழல் செய்திருப்பதாக கொடி பிடிக்கிறார். ஆனால் ஊழல் செய்த தியாகி திமுகவினர் அல்ல, அதிமுகவினர் தான். அந்த தியாகி நீங்கள் தான் என்று எடப்பாடிக்கு எதிராக பேசியுள்ளார். ஆனால் அதற்கு அதிமுகவினர் பதிலடி கொடுக்கையில் திமுக ஆட்சியில் தான் ஆயிரம் கோடி டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை ஆதாரங்களை கைப்பற்றியிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே நேர்மையானவர்கள் என்றால் எதற்காக நீதிமன்றத்திற்கு போக வேண்டும்? அதோடு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தங்களுக்கு எதிராக வழக்கு திரும்புகிறது என்பதற்காக வேறு மாநிலங்களுக்கு ஏன் ஓட வேண்டும்? மு க ஸ்டாலினுக்கு மடியில் கனம் இருக்கிறது, அதனால் தான் அவர் பயந்து ஓடுகிறார் என்று எடப்பாடி பழனிசாமி அவரை அட்டாக் செய்திருக்கிறார்.
அடுத்த செய்தி, எடப்பாடி வெளிநடப்பு செய்த போதும் சட்டசபைக்குள் இருந்த senkottaiyan. சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமிக்கும் senkottaiyan உக்கும் இடையே பலத்த மோதல் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை தன்னை மீறி அதிமுகவில் எதுவும் நடக்கக்கூடாது, யாரும் மற்ற கட்சியினரை சந்திக்கக்கூடாது என்று நினைக்கிறார். ஆனால் senkottaiyan டெல்லி சென்று amithsha வை சந்தித்துவிட்டு திரும்பியதால் எடப்பாடிக்கும் senkottaiyan உக்கும் கருத்து மோதல் ஏற்பட தொடங்கியது. இந்த நிலையில் டெல்லி சென்று எடப்பாடி பழனிசாமி amithsha வை சந்தித்துவிட்டு திரும்பிய பிறகு senkottaiyan உம் டெல்லி சென்று amithsha மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்துவிட்டு திரும்பினார். அந்த வகையில் ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் senkottaiyan தலைமையில் அதிமுகவை வழிநடத்த பாஜக திட்டமிட்டு வருகிறது. அதோடு கடந்த ஏப்ரல் நான்காம் தேதி சட்டமன்றத்தில் அதிமுகவிற்கு பேச அனுமதி மறுக்கப்பட்ட போது எடப்பாடி மற்றும் அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தார்கள். ஆனால் அப்போது கே பி முனுசாமி மட்டும் அவையிலேயே இருந்தார். இதுபோல் இன்றைய தினம் டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டிருப்பதை அடுத்து அது குறித்து விவாதம் நடத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வைத்தார். ஆனால் அதற்கு சபாநாயகர் அப்பாவு ஒத்துக்கொள்ளவில்லை. இதன் காரணமாகவே அமளியில் ஈடுபட்ட அதிமுகவினர் சட்டசபையிலிருந்து இன்று மட்டும் டிஸ்மிஸ் செய்யப்பட்டார்கள். ஆனால் அப்படி எடப்பாடி மற்றும் அதிமுக அனைவரும் வெளியேறுவது senkottaiyan மற்றும் ஓ பி எஸ் அணியைச் சேர்ந்த எம்எல்ஏக்களும் சட்டமன்றத்திலேயே வெளிநடப்பு செய்யாமல் அமர்ந்திருந்தார். இதன் காரணமாக ஓ பி எஸ் மட்டுமின்றி senkottaiyan உம் எடப்பாடியை விட்டு முற்றிலுமாக விலகி அவருக்கு எதிராக திரும்பி நிற்கிறார் என்பது மேலும் உறுதியாக இருக்கிறது.
நண்பர்களே, அமைச்சர் துரைமுருகனுக்கு குறிவைத்து வந்த அமலாக்கத்துறையை அமைச்சர் கே என் நேருவை நோக்கி வருமான வரித்துறை திருப்பி விட்டிருப்பது, டாஸ்மாக் துறையில் ஆயிரம் கோடி ஊழல் செய்த அந்த தியாகி யார் என்று சட்டசபையில் கொடிபிடித்து வந்த அதிமுகவினர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருப்பது மற்றும் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுகவினர் வெளிநடப்பு செய்த போதும் senkottaiyan மட்டும் சட்டசபையிலேயே அமர்ந்தது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.